Hi all, welcome to Sais Diary. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், இந்த வீடியோவில் 6 மந்த் அப்புறமா, எஸ், நான் 6 மந்த்தாக வந்து விரதம் எடுத்திருந்தேன் இல்லையா? ஸோ அதோடைய ஃபினிஷிங் இன்றைக்கி நம்ம வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு நான்வெஜ் எடுத்துக்க போகிறேன். நான்வெஜ் சாப்பிட்றது ஒரு நல்ல ஒரு மெமரிஸாக வீடியோவில் வந்து நான் சேவ் பண்ணணும் அண்ட் ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக யூடியூப்பில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எஸ், அதை தான் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த 6 மந்த் ஜேர்னியை பற்றி தனியாக ஒரு சூப்பரான வீடியோவை நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். பட் இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட போகிறோம், என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிற ஒரு சின்ன மினி vlog தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சாப்பிடும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நர்வஸாக இருக்குது. 6 மந்த்தாக சாப்பிடாம வெஜிடேரியன்லாம் நல்லா பழகியாச்சு. இப்போ நான் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லும்போது டைஜஷன் ஆகுமா, இல்லை ஹெல்த்துக்கு ஏதாவது இஷ்யூஸ் ஆகுமா? அதுவும் இப்போ சம்மர் வேலை, சேலமில் பயங்கரமான வெயிலாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ நான்வெஜ் சாப்பிடும்போது ஹெல்த்தில் ஏதாவது வந்து சேஞ்சஸ் கண்டிப்பாக ஆகும், ஆகாமல் இருக்காது. ஏன்னா எனக்கு நார்மலாகவே வந்து ஸ்டமக் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டமக் பெயின் ஆகட்டும், ஸ்டமக் பேர்ன் ஆகட்டும், அல்சர் ஆகட்டும், அசிடிட்டி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விதத்தில் புதுசு புதுசாக நமக்கு கண்டுபிடிச்சி வெளியில் காட்டிகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது 6 மந்த்தாக சாப்பிடாம இப்போ நம்ம 6 மாதமாக சாப்பிடாம இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஹெல்த் என்னென்ன இஷ்யூஸ் ஆக போகுதா, இல்லை வந்து அக்செப்ட் பண்ண போகுதா அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட் தான் இன்றைக்கி நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் நர்வஸாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து கொஞ்சம் சேடாக இருக்குது. எஸ், நான் கொஞ்சம் வந்துட்டு சோகமாக இருக்கேன். ஏன் சோகமாக இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை பண்ணுறோம், எப்போ வேணாலும் நம்ம வந்து பூஜை ரூமுக்கு போகலாம், எப்போ வேணாலும் கோவிலுக்கு போகலாம், எப்போ வேணால் என்ன வேணாலும் பண்ணலான்னு. இப்போ நான்வெஜ்லாம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பூஜை ரூமுக்குள்ளே போகவே முடியாது. அதோட வந்துட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போகிறது பார்த்து பார்த்து போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நான் வந்து நிறைய ஸ்ட்ரிக்டாக வீக்லி ட்வைஸ் மட்டும்தான், ஒரு 2 நாள் மட்டும்தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ரிக்டாக வந்துட்டு நானே எனக்கு வந்துட்டு போட்டிருக்கேன். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன சாப்பிட போகிறோம், எப்படி இருக்குது, என்ன ஆக போகுது அப்படிங்கிறத கண்டினியூஸ் இந்த உங்களை வந்து பாருங்கள். இங்கே நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி 2 குட்டீஸ் இருக்காங்க. ஸோ ஒன்று ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம சாஷா பாப்பா எப்போவுமே என் கூடவே இருப்பான். எனக்கு கீழேயே உட்காந்துருப்பான். ஷாஷா பாப்பா என்னோட தங்கம். ஹாய் சார், கொஞ்சம் ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க, அதனால கொஞ்சம் நாளைக்கு வந்துட்டு வீடியோ வராமல் இருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்துட்டாங்க. ஹேர்லாம் வந்து கொஞ்சம் தெரியல, இதோ பாருங்கள் முட்டைக்கண்ணோடு இருக்கக்கூடிய இது நம்ம ஷாஷா பாப்பா. ஸோ ஷாஷா பாப்பா கூட இன்னொருத்தவங்களும் வந்திருக்காங்க. இது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஷாஷா பாப்பா டேட்டிங்காக டே 2. அந்த vlog நான் வேற ஒரு வீடியோவை உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அவங்க பேர் வந்து பாப்பு. பாப்பு இவங்க ரொம்ப சைலண்ட்டு, சமத்துலாம் நினச்சிடாதீங்க. பயங்கரமான சுட்டி. சாஷா தான் வந்து அமைதி, இவங்க வந்து வேற லெவல். பாபு சே ஹாய் ஹாய். இவங்க வந்து இப்போ அமைதியாக இருக்காங்களா, ஆனால் சத்தம் வேற லெவலில் வரும். ஸோ ஏன் தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ரெண்டு பேரையுமே கட்டிடலாமா? பா. ஓ ஹாய். ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. சாரி, பாப்பு வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஷாஷாவோட girl friend, new girl friend, one and only girl friend எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் இவங்க இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகவே இல்லை. கொஞ்சம் ரெண்டு பேருமே பயப்படுறாங்க. ஸோ பாப்பு அக்செப்ட் பண்ணால் சாஷா பயப்படுறான், சாஷா அக்செப்ட் பண்ணால் பாப்பு பயப்படுறான். அந்த மாதிரி தான். இப்போ கூட பாருங்க. இப்போ நம்ம வந்து இந்த 6 மந்த் விரதம் முடிக்க போகிற டைமு. எல்லாத்துக்குமே கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு, எனக்கு வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ண என்னோடய ஃபேமிலிக்கு நன்றி சொல்லிட்டு இப்போ அப்படியே நம்ம சாப்பிட போகலாம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு அரோமா ஸ்பைசஸ் பிரியாணி. ஸோ இது வந்துட்டு இன்றைக்கி தான் நியூ லான்ச். இன்றைக்கி இந்த ஷாப் வந்து new launch. Buy one get one ஃப்ரீயில் வந்து இந்த பிரியாணி நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அந்த பிரியாணியில் இருந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கோம். இது கூட வந்துட்டு நமக்கு கச்சம்பர் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இது பாயாசம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்பவும் போல் அந்த கத்திரிக்காய் தொக்கா குழம்பு ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண, ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ண எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து ப்ரான். ப்ரானில் பெரிய ப்ரான்லாம் எனக்கு பிடிக்கல, சின்ன ப்ரான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இன்றைக்கி மீடியம் சைஸ் தான் கிடச்சிருக்கு, அதுவும் எடுத்தாச்சு. எக் இன்றைக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கும் எடுத்தாச்சு. 6 மந்த்ஸ் கழிச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறேன். கொஞ்சம் ஒரு மாதிரி சாப்பிடணுமான்னு தோணுது, இருந்தும் நம்ம சாப்பிடணும். ஏன்னா நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்து நான்வெஜ் எடுத்துக்காததால இருக்குது, அதனால சாப்பிட்லாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து சாஷா எனக்கு கொடுங்கன்னு பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காரு. பட் இல்லை, அவன் சாப்பிட்டான். ஓ வாவ், கேஷு முந்திரியெல்லாம் போட்டிருக்காங்க. அண்ட் ஜீரக சம்பா ரைஸ். ஓகே, ஒரு ப்ரானு, கொஞ்சம் பீஸ் சிக்கன் அண்ட் கொஞ்சமாக வந்துட்டு எக்கு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஒரு வாய் அண்ட் எனக்கு ஒரு வாய். Okay, thank you so much God, இந்த 6 மந்த் வந்துட்டு என்னோடய விரதத்தை நல்லபடியாக கொண்டு போனதுக்கு. எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கணும், ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் ஆகக்கூடாது. அது மட்டும் தான் மெயினாக நான் பார்க்க போகிறேன். ஏன்னா எனக்கு நார்மலாகவே வயிறு வலி வந்துகிட்டே இருக்கும். சம்மர் வேறு, சாப்பிட போகிறோம். என்ன ஆனாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு சாப்பிட்லாம். 6 மந்த் கழிச்சு சாப்பிட்றதால வந்து எனக்கு ஏதோ 6 மந்த் அப்புறம் நான் சாப்பிட்றதால எனக்கு ஏதோ புதுசாக சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. வெஜிடேரியனே சாப்பிட்டதுக்கப்புறம் இதை சாப்பிட்றதுக்கு நான் கொஞ்சம் ஓவராக சொல்கிற மாதிரி இருக்கும். பட் கண்டிப்பாக எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் சொல்கிறேன். ஓகே, எனிவே நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஓகே, சாப்பிட்டாச்சு. Happy Sunday. And இன்னைக்கு நாள் எல்லாருக்கும் சூப்பரான நாளாக இருக்கட்டும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.